வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் ஈந்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு மீண்டான் இலங்கை வேந்தன். கம்பராமாயணத்திலே வருகின்ற ஒரு கவிதை. இலங்கை வேந்தன் சர்வ பலம் பொருந்தியவன், அனைத்தையும் இழந்து திரும்பினான் என்பதை அழகாக கவிஞர் கம்பன் பதிவு செய்திருந்தார். இந்த கவிதை உண்மையிலேயே சொல்கின்ற விடயத்தை இன்றைய காலப்பகுதியிலே பார்த்தோம் என்றால், இந்த AI தொழில்நுட்பத்திற்கு முன்பாக எத்தனையோ துறை சார்ந்த நிபுணர்கள், அனைத்து அறிவும் கொண்டவர்கள் எல்லாம் தம்முடைய வேலைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லாதது இல்லை, அவர்களுக்கு அறிவு ஆற்றல் அனைத்தும் இருந்தும் இந்த தொழில்நுட்பத்தின் முன் வேலை இழப்பை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அவர்கள் செய்த குற்றமில்லை, அவர்கள் படிக்க வேண்டியதெல்லாம் படித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த AI தொழில்நுட்பம் அப்டேட் ஆகின்ற விதத்தை பார்க்கின்ற போது, இந்த உலகத்திலே தோன்றிய மிகச்சிறந்த அறிவாளிகளாக பார்க்கப்படுகின்ற Thomas Alva Edison, Albert Einstein, Stephen Hawking போன்ற பெரும் விஞ்ஞானிகள் உடைய அறிவு மட்டத்தை IQ 150 என்று வைத்தால், இப்போது AIயினுடைய அறிவு மட்டம் அதனை தாண்டி செல்கின்றது. இன்னும் சில ஆண்டுகளிலே அது 10 மடங்காக, 100 மடங்காக, பல ஆயிரம் மடங்காக அந்த அறிவு மட்டம் வளர்ந்துவிடும். அப்போது எமக்கே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடுவோம். அந்த அளவிலே இன்று நிலைமை பாரதூரமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதனை அறியாதவர்களாக பலருமே தங்களுடைய பாட்டிலே கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பலருடைய வேலைகளுமே பறிபோகப் போகின்றது. இதுவரை நீங்கள் தொழில்நுட்பங்கள் விடயங்களை அப்டேட் செய்யவில்லை என்றால், AI தொடர்பான அறிவை பெற்றுக்கொள்வதிலே நாட்டம் காட்டவில்லை என்றால், தயவு செய்து நாட்டம் காட்டுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம், 15 நிமிடம் எடுத்து இது பற்றி தேடி பாருங்கள். இது பற்றி யூடியூப்பிலே சென்று AI tools, AI prompt engineering, AI latest AI இப்படி என்று தேடி பார்த்து உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Hit what we deserve, that's right. Hit it, pilot through the night, pilot, pilot through the night. We will outrun the light. Hit what we deserve, that's right. Hit it.